நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று மரியாள் மற்றும் மார்த்தாள் கதையிலுள்ள திருப்பத்தை நாம் பார்க்கலாம். லூக்கா நற்செய்தியில் 10வது அதிகாரம் 38வது வசனத்திலிருந்து 42வது வசனங்களில் மரியாள் மற்றும் மார்த்தாளின் கதையை காண்கிறோம். மார்த்தாளின் இளைய சகோதரியாக சித்தரிக்கப்படும் மரியாள் பெண்களின் வழக்கத்திற்கு மாறாக ஆண்டவரின் பாதத்தில் அமர்ந்து ஆண்கள் பேசுவதை கேட்டார் என்று சுவிசேஷ எழுத்தாளர் விவரிக்கிறார். வேதாகம காலங்களில் இயேசு ஊழியம் செய்த போது ஒரு பெண் மத போதனையுடன் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள அனுமதிக்கப்படுவதில்லை. தனது விருந்தினருக்கு உணவு தயாரிப்பதில் மும்முரமாக இருப்பதன் மூலம் மட்டுமே அவள் தனது வழக்கமான வீட்டு கடமைகளை நிறைவேற்றுவாள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இறுதியில் மார்த்தாள் இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, நான் தனியே வேலை செய்யும்படி என் சகோதரி என்னை விட்டு வந்திருக்கிறதை குறித்து உமக்கு அக்கறை இல்லையா என்று கேட்டாள். இங்கு இயேசு போதனையை கேட்க விரும்பும் ஒரு பெண்ணின் விருப்பத்தை மதிக்கிறார். ஒரு ஆணை போலவே மனித ஆத்மாவின் அதே ஆழமான தேவைகளை பெண்ணின் ஆத்துமாவும் கொண்டிருப்பதை அங்கீகரிக்கிறார். அவருடைய ஊழியத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பே சாத்தான் இயேசு கிறிஸ்துவை சோதித்ததில் ஆச்சரியமில்லை. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். இது மத்தேயு 4வது அதிகாரம் 4வது வசனத்தில் இருக்கிறது. மேலும் இயேசு தம்முடைய புகழ்பெற்ற மலைப்பிரசங்கத்தில் என்ன சாப்பிட வேண்டும், என்ன உடுத்த வேண்டும் என்று தங்களுடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று பல தரப்பட்ட ஜனங்களை எச்சரித்தார். நிச்சயமாக வாழ்க்கை உணவை விட மேலானது. ஆகாயத்து பறவைகளை பாருங்கள், அவைகள் விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, பரலோக தகப்பன் அவைகளுக்கு உணவளிக்கிறார். மத்தேயு 6வது அதிகாரம் 25, 26வது வசனம். சமுதாய கண்ணோட்டத்திற்கு மாறாக இயேசு ஒரு பெண்ணுக்கு மரியாதை கொடுப்பது உண்மையில் குறிப்பிடத்தக்கது. சுவிசேஷ புத்தகங்களை நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் அவைகள் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றன. சீஷர்களுக்கு முன்பாக அவர்கள்தான் வெற்று கல்லறையை முதலில் கண்டுபிடித்தனர். ஆண்களும் பெண்களும் பொது இடங்களில் பேசும் வழக்கம் இல்லை என்றாலும் இயேசு கிறிஸ்து பெண்களுடன் பேசுவதற்கான வழக்கமான நடைமுறையை உடைத்தார்.
பெரும்பாடுள்ள ஸ்திரீ பொது இடத்தில் தன் வஸ்திரத்தை தொட அனுமதித்தார். ஒரு மோசமான பாவியாகிய ஸ்திரீயை ஒதுக்கி வைப்பதற்கு பதிலாக தனது பாதங்களை கழுவ அனுமதித்தார். மேலும் அவளுக்கு மிகவும் உடனடியாக தேவைப்பட்ட மன்னிப்பை கூட வழங்கினார். லூக்கா 7வது அதிகாரம் 36வது வசனத்திலிருந்து 50வது வசனத்தில் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. கொளுத்தும் வெயிலில் பாவியாகிய சமாரிய ஸ்திரீயை சந்திப்பதற்காக சமாரியாவுக்கு சென்றார். அவளுடைய ஆத்துமா அன்று திரும்ப மீட்டெடுக்கப்பட்டது. தங்கள் ரபி அவளோடு பேசுவதைக் கண்டு சீஷர்கள் ஆச்சரியப்பட்டார்கள் என்று யோவான் 4வது அதிகாரத்தில் நாம் வாசிக்கலாம். தாம் வாழ்ந்த காலத்தின் சமூக மரபுகளுக்கு அப்பாற்பட்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய குணநலன்கள் சுவிசேஷ புத்தகங்களில் தொடர்ந்து பதிவு செய்யப்பட்டுள்ளன. என் கருத்துப்படி இயேசு கிறிஸ்து பெண்களை ஏற்றுக்கொண்டு அவர்களையும் மதித்து குணப்படுத்தினார். ஆண்களைப் போலவே அவர்களின் பாவம் எவ்வளவு தீவிரமாக இருந்தாலும் மன்னித்தார். இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அவரிடம் வருகிற எவரும் தள்ளப்பட மாட்டார்கள். யோவான் 6வது அதிகாரம் 37வது வசனம். பாரபட்சம் இல்லாத நம் தேவனையே நாம் அண்டிக் கொள்ளுவோம். தேவனுடைய சித்தமாயின் நாளை சந்திப்போம். ஆமென்.
தாகமுள்ள யாவரும் வாருங்கள், தாகமுள்ள யாவரும் வாருங்கள், தாகமுள்ள யாவரும் வாருங்கள், புறம்பே தள்ளிடார். இயேசு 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 ஆத்ம நோயை தீர்ப்பார். இயேசு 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 ஆத்ம நோயை தீர்ப்பார். இயேசு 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 ஆத்ம நோயை தீர்ப்பார். புறம்பே தள்ளிடார், புறம்பே தள்ளிடார், புறம்பே தள்ளிடார்.